ரொம்ப நேரம் உட்காந்துட்டே வேலை பார்க்குறாருன்னா அவர் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏஞ்சி நிற்கலாம், இல்லை நடக்கலாம். அந்த மாதிரி பண்ணால் அவங்களுக்கு முதுகு வலியே வராது. ஆனால் இந்த காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு வந்து முதுகு வலி வந்து காமனாக வருது. நிறைய பேஷண்ட்ஸும் எங்கிட்ட வராங்க. உங்களுக்கு வந்து பரிசோதனை செய்து உங்களுக்கு எந்த லெவலில் வந்திருக்கு, இதை வந்து மருந்து மாத்திரையிலே குணப்படுத்தலாமா, வெயிட்டை லிஃப்ட் பண்ணால் எனக்கு முதுகு வலி வருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னாரு. ஆனால் நான் அவருக்கு என்ன சொன்னேன்னா, நீங்கள் வெயிட் பின் லிஃப்ட் பண்ணலாம், லிஃப்ட் பண்ணுறதால தப்பு கிடையாது. அப்படி வெயிட்டை லிஃப்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதுகு வலி வராது. இந்த இளைஞர்களுக்கு முதுகு வலி வர்றதுக்கு காரணம் என்ன, அவங்களுக்கு எப்படி அதை தடுக்கிறது அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். நான் எலும்பு முறிவு மருத்துவர் doctor Devendran, City Medical Centre, Trichy. இந்த வீடியோவில் முதுகு வலி சம்பந்தமான காரணங்களையும் அதற்கான தீர்வுகளையும் பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதுகுவலி யார் யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னா, எல்லாருக்கும், எல்லா வயதினருக்கும் முதுகு வலி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக வந்து ஐம்பது வயதுக்கு பிறகு தான் யூஸ்வலாக நான் முதுகு வலி வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு வந்து முதுகு வலி வந்து காமனாக வருது. நிறைய பேஷண்ட்ஸும் எங்கிட்ட வராங்க. வரவங்க இளைஞர்கள்லாம் வந்து, டாக்டர் நான் நைட்டில் வந்து படுத்தேன்னா வேலையை முடிச்சுட்டு வந்து பார்த்தேன்னா அப்பாடான்னு இருக்குது, முதுகு ரொம்ப அடித்து போட்ட மாதிரி வலிக்குது டாக்டர், அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இது இந்த இளைஞர்களுக்கு முதுகு வலி வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து ஒரே நேரத்தில் உட்காந்து சிஸ்டம் பார்க்குறது, அப்நார்மல் பொசிஷனில் குனிஞ்சிக்கிட்டே இப்படி உட்காந்து பார்க்குறது, இது போன்ற பழக்கங்களாலும், முதுகில் வந்து வெயிட்டை பேகை வச்சு லிஃப்ட் பண்ணிவிட்டு ரொம்ப தூரம் நடந்து போகிறதாலையும், அவங்களுடைய வெயிட்டு உடல் பருமன் அதிகமாக இருக்கிறதாலையும், சில இப்போ இளைஞர்கள் வந்து அந்த வயது கோளாறு காரணமாக வேகமாக போய் ஸ்பீட் பிரேக்கில் இது பண்ணுறதாலையும், சில பேர் வந்து ஒரு வழுக்கி விடுறதால, இந்த மாதிரி காரணங்களால் முதுகு வலி வந்து அதிகமாக வருது. இப்படி வரும்போது அவங்களுக்கு எப்படி அதை தடுக்கிறது அப்படின்னா, அவங்க வந்து உடல் எடையை குறைச்சிக்கணும், ரெகுலராக எக்ஸசைஸ் செய்யணும். இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டே வேலை பார்க்குறாருன்னா அவர் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏஞ்சி நிற்கலாம், இல்லை நடக்கலாம். அந்த மாதிரி பண்ணால் அவங்களுக்கு முதுகு வலியே வராது. ஸோ இந்தந்த கா முறைகளை பயன்படுத்தி உங்களுடைய முதுகு வலியினுடைய அளவை வந்து குறைச்சிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு முதுகு வலி வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அருகாமையில் இருக்கும் எலும்பு முறிவு மருத்துவரை அணுகி உங்களுக்கு வந்து பரிசோதனை செய்து உங்களுக்கு எந்த லெவலில் வந்திருக்கு, இதை வந்து மருந்து மாத்திரையிலே குணப்படுத்தலாமா, இல்லை வேலும் வேறு ஏதாவது சிகிச்சை தேவையான்னு மருத்துவரை அணுகி ஏர்லியராகவே நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய முதுகு வலியை கம்ப்ளீட்டாக க்யூர் செய்ய முடியும். ஒரு இருபத்தி நாலு வயது மதிக்கத்தக்க இளைஞர் என்னிடம் ஒரு கன்சல்டேஷனுக்கு வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, டாக்டர் நான் ரெகுலராக ஜிம்முக்கு போகிறேன், ஜிம்முக்கு போகும்போது இப்பொழுதைக்கு நான் வந்து வெயிட்டை லிஃப்ட் பண்ணல, எனக்கு வெயிட் லிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, நான் வெயிட் லிஃப்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். வெயிட்டை லிஃப்ட் பண்ணால் எனக்கு முதுகு வலி வருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் நான் அவருக்கு என்ன சொன்னேன்னா, நீங்கள் வெயிட் லிஃப்ட் பண்ணலாம், லிஃப்ட் பண்ணுறதால தப்பு கிடையாது. அப்படி வெயிட்டை லிஃப்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதுகு வலி வராது. அது இன்ஃபேக்டை வந்து உங்களுக்கு முதுகில் இருக்கிற ஜவ்வு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும், அதனால் வலியே இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக வெயிட்டை லிஃப்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து அதை ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் தொடர்ந்து செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். ஒரு கோச், ஒரு ட்ரெயினர் வச்சு நீங்கள் முது வெயிட்டை லிஃப்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதுகு வலியே வராது அப்படின்னு அவருக்கு அறிவுரை கூறினேன். அது பிரகாரம் அவர் செஞ்சார். அவர் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாரு. உங்களுக்கு முதுகு வலி இருக்குது, உங்களுக்கு முதுகுவலி சம்மந்தமான வேறு கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோ பதிவில் அதுக்கான விளக்கங்களை நான் தருகிறேன். நன்றி, வணக்கம்.